ஐயய்ய, ஒரு இடத்துக்கு வெளியில தெரியாம போயிட்டு வரான்னு பார்த்தா முடிய மாட்டேங்குதே. இவளுக்கு கண்ணுலயே பட வேண்டியதா இருக்கு. சொல்லி வச்ச மாதிரி நமக்கு முன்னாடி வந்து நிக்கிறாளுங்க, எப்படின்னே தெரியல. ஐ அலமேலத்த, கோயிலுக்குலாம் வருவியா நீனே? ஆ, நீயே கோயிலுக்கு வரும்போது நான் வரக்கூடாதா என்ன? அதுக்கு என்ன இருக்கு, கோயிலுக்கு யார் வேணா வரலாம். என்ன ஒண்ணு நீ வந்திருக்கிறேன்னு ரொம்ப அதிசயமா போயிடுச்சு, அதனால தான் கேட்டேன். ஆமா, குடும்பத்தோட வந்திருக்கிறீங்க, ஒரு ஆள் மிஸ்ஸிங். எங்க திக்குவாய் தினசா எங்க?
அம்மாடி நெட்டவள்ளி, மருமக பூஜை சாமான் வாங்குறதுக்காக போயிருக்குமா, அதான் நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஏன் மருமகளை தான் பூஜை சாமான் வாங்க சொல்லுவீங்களா? உங்க பிள்ளையெல்லாம் வாங்க சொல்ல மாட்டீங்களா? இது படியே இந்த மாதிரி அனாவசியமா பேசிக்கிட்டு இருக்கிறத. ஆமா, மருமவளா மருமவ கோயிலுக்கு போறான்னு தெரியுது, பூஜை சாமான் வாங்கணும்னு அவளுக்கு தெரியாதா? வீட்லயே ஒரு வார்த்தை சொல்ல மாட்டேங்கிறா, அங்க கோயில் வாசப்படியில வந்து நின்றுட்டு இங்கேயும் ஒரு வார்த்தை சொல்ல மாட்டேங்கிறா. இம்புட்டு தூரம் வந்ததுக்கு அப்புறமேட்டு இதுக்கு மேல நானா சொல்லி மறுபடியும் இங்கேருந்து ஜாமான் வாங்குறதுக்கு போயிருக்கிறேன். அந்த மாதிரி ஒரு தண்டக்காரச்சியை வச்சுக்கிட்டு நீ பேசுற பேச்சு. அலைமேலத்தே, அவ மட்டுமா தண்டக்காரச்சி? அவ கூட வந்திருக்கிறீங்களே இத்தனை பேரு, நீங்க நல்லா சுதாரிப்பா இருந்திருப்பீங்க போல இருக்கே. நீங்க சொல்லியிருக்க கூடாது, வீட்டுக்குள்ளார இருக்கும் போதே பூஜை சாமான் வாங்கிட்டு போகணும், காரில் வரும்போது பூஜை சாமான் வாங்கிட்டு போகணும், கோயில் வாசப்படியில இறங்கி காலை வச்சோடனே சாமி கும்பிட பூஜை சாமான் வேணும் அப்படிலாம் உங்களுக்கு தெரியாதா என்ன? ஏன் நீங்க தான் சொன்னா என்ன அவள்கிட்ட? ஏய் ஓவரா பேசுறடி நெட்டவள்ளி, எனக்குன்னா ஒன்றும் தெரியாதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறியா? ஒன்றும் தெரியாம தான் பிள்ளைய பெற்று வளர்த்து ஆளாக்கி படிக்க வச்சு அதுக்கு ஒரு வேலை வாங்கி கொடுத்து அதுக்கு நான் கல்யாணம் பண்ணி வச்சிருக்கிறேனே. இம்புட்டு செஞ்சு வச்ச எனக்கு கோயிலுக்கு வந்தால் பூஜை சாமான் வாங்கணும்னு எனக்கு தெரியாதா என்ன? உன் கூட்டாளிக்கு போய் சொல்லிடி, எதா இருந்தாலும் புத்திமதி சொல்றதா இருந்தா என்னிட்ட கேள்வி கேட்கறதுக்கு வேற வயசுக்குன்னு ஒரு மரியாதையை கொடுக்க மாட்டியாடி நீலா?
இங்க பாரு அலமேலு, நீ கோவப்படாத. இந்த பரமா நெட்டவள்ளியே, நீ போய் மருமகளை பார்க்கறதா இருந்தா கீழே இறங்கி பார்த்துக்க. நாங்கள் கோயிலுக்கு போகிறோம், நேரம் ஆச்சு. வாடி வாடி நம்ம போகலாம் வாடி.
ஆமா, அந்த தினுசா வளர்ச்சிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் காமிச்சா என்ன பாவம் தானே. இப்படி அம்மா பேச்சை கேட்டுக்கிட்டு பொண்டாட்டியை போட்டு டார்ச்சர் பண்றீங்க, இதெல்லாம் நல்லாவா இருக்கு? கடைசி காலத்துல உனக்கு முடியாம போயிடுச்சுன்னா உன்னை பார்க்க போறது யாரு? உங்க அம்மாவா இல்லை உன் பொண்டாட்டியா? நீனே யோசனை பண்ணி பாரு. அம்மாவால ஒரு வயசு வரைக்கும் தான் பார்த்துக்க முடியும். அம்மா மேல பாசம் மரியாதைலாம் இருக்கணும் தான், அதுக்காக பொண்டாட்டி மேல இருக்கக்கூடாதுன்னு இல்லைல்ல. பாவம்ல, அவளுக்கு ஒன்று விட்டா வேற யார் இருக்கா? இதுக்கு மேலே சாகிற வரைக்கும் உன் கூட தான் இருந்தாகணும். இதெல்லாம் நினச்சி பார்த்து கொஞ்சம் அவளை அழைச்சிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் காட்டக்கூடாதா? ஏன் உங்க அம்மாவுக்கு தெரியாம கூட காட்டலாம்ல.
ஐயோ, அம்மாவுக்கு தெரியாமலா? அம்மா என்ன வைக்க மாட்டாங்க. உன் அம்மா பாவம் தானே, அம்மா சொல்கிறது தானே நான் கேட்கணும். அவன் தான் புரிஞ்சிக்காம நடந்துக்கிறா, அவள் தான் கோவப்படுறா. எங்கள் அம்மா ஒழுங்காவே பார்த்துக்க மாட்டேங்கிறா. ஹாஸ்பிட்டலுக்குலாம் என்னத்துக்கு போகணும்? அவள் மேலே தான் ஏதோ மிஸ்டேக் இருக்குது. அவங்க அம்மா வந்து தான் அவளை அழைச்சிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் காட்ட முடியும், நானும் காட்ட முடியும். அம்மா என்ன தேடுவாங்க, நான் போகிறேன்.
காலம் எம்புட்டு முன்னேறினாலும் இந்த மாதிரி கூமுட்டைங்களும் இந்த நாட்டில் தாண்டி இருந்துகிட்டு இருக்குங்க.
என்ன இவ இவ்வளவு சோகமா உட்காந்துருக்கா? ஏய் திக்குவாய் தினசா, என்னடி எல்லாரும் கோயிலுக்கு சாமி கும்பிட போறாங்க, நீ ஏதோ பூஜை சாமான் வாங்க போறதா சொன்னாங்க, நீ வந்து இங்க உட்காந்துக்கிட்டு இருக்கிற, என்னடி என்ன விஷயம்?
ஆமாம் போங்கடி, மனுஷன் பண்ணுற தப்புக்கு சாமி என்னடி பண்ணும்?
அச்சச்சோ, என்ன தினுசா ஏன் மட்டும் விரக்தியா பேசுற?
அங்கே பாரு, நானே காலை வலிக்குதுன்னு உட்காந்துருக்குறேன். உங்களுக்கு இப்போ என்ன வேணும்?
ஐயா ஏடி தினுசா, அறிவு இருக்காடி உனக்கு? வீட்லயே பூஜை சாமான் வாங்குறத விட்டுட்டு சரி வீட்டுல தான் மறந்துட்டீங்க, வந்து கோயில் வாசப்படியில காலை வைக்கும் போதே அவன் பூஜை சாமான் இருக்குல்ல, அதை வாங்கணும்னு உங்களுக்கு தெரியாதா? வாங்காம இவ்வளோ தூரம் மேலே ஏறிட்டு மறுபடியும் அங்கேருந்து இறங்கி கீழே இவ்வளோ தூரம் வந்து உட்காந்துருந்தா காலை வலிக்காம அப்புறம் என்ன பண்ணும்?
ஏன் என் மாமியை பார்த்துட்டீங்களா? எல்லாத்தையும் புட்டு புட்டு வச்சிருப்பாளே, அவ பெரிய யோக்கிய மாதிரியே பேசியிருப்பாளே. வீட்டில் இருந்து வர வழியிலலாம் சொல்லிக்கிட்டே வந்துட்டு காதில் வாங்காமல் வேணும்னே என்னை அலக்கடிக்கணும்னு இவ்வளோ தூரம் இழுத்துக்கிட்டு வந்துட்டு இப்போ மறுபடியும் கீழே போய் ஜாமான் வாங்கிட்டு வான்னு சொல்லுதுங்கடி. இதுக்கு எங்கள் அம்மா வேற இழுத்து வச்சு திட்டுதுங்க, உங்கள் ஆய் பிள்ளை வளர்த்த லட்சணம் இதானா, உன் ஆய் பிள்ளை வளர்த்த லட்சணம் இதானான்னு சொல்லிட்டு. கோயிலுக்கு வந்து சாமி கும்பிட்றதுக்கு எங்கள் அம்மா வளர்க்குறதுக்கு என்னடி சம்மந்தம் இருக்குது? என் கோவத்தை கிளப்பாதீங்க, கோயில் எதுவும் கத்தக்கூடாதுன்னு பேசிக்கிட்டு இருப்பது வாய் மட்டும் போங்கடி. அந்த
எங்கிட்ட எதுக்கு இப்படி பாயிர? ஏன் உன் மாமியார்ட்ட பேச வேண்டியது தானே?
மாமியா தானே? மாமியா பற்றி பேசாதீங்க. மாமியா பற்றி பேசினாலே எனக்கு மண்டைக்கு ஏறுதுடி. என் புருஷன் சரியில்லடி, என் புருஷன் சரியில்லை. என் புருஷன் மட்டும் சரியாக இருந்தானா அவளை நில்லுன்னா நிற்கிற அளவுக்கு நான் வச்சிருப்பேன்டி, வச்சிருப்பேன்.
இங்க பாரு, நீ டென்ஷனா இருக்கிற, நான் புதுசா ஸ்கூல் ஆரம்பிச்சிருக்கேன்னு உனக்கு தெரியுமா? அங்க வந்து உட்காந்துரு, ரிலாக்ஸா இருக்கும். ஃபர்ஸ்ட் இந்த கட்டையில இருந்து எழுந்திரி, சூடு பிடிச்சிக்கும், உனக்கு தான் உடம்பு சரியில்லாம போகும், வீட்டு வேலை ஒழுங்கா செய்ய முடியாது, படுத்து கிடப்ப. உன் மாமியா வந்து என்ன சொல்லும், இப்படித்தான் உங்க அம்மா வளர்த்தாளா, வீட்டு வேலையே செய்ய மாட்டேங்கிற அப்படிங்க. பிரச்சனையை பெருசாக்காதடி, உன் உடம்பு நீயே கெடுத்துக்காத, எழுந்திரி முதல்ல.
அதுவும் சரிதான்.
ஏய் சரஸ், எக்ஸாம் ரொம்ப டஃப்பா இருக்கு, என்ன பண்ண போறேனே தெரியலடி. ஆமாண்டி, அதுவும் அந்த கெமிஸ்ட்ரி சார் ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்கிறாரு. ம் என்ன பண்றதுனே தெரியல. ஏய் சரஸ், அம்மா உங்க அம்மா ரொம்ப கஷ்டப்படுறவங்கன்னு சொன்னியே, நீ எப்படி இவ்வளோ பெரிய காலேஜில் பணம் கட்டி படிச்சுக்கிட்டு இருக்க? ஏய் என் ஃப்ரெண்டு தாண்டி பணம் கட்டி படிக்க வைக்கிறாரு. ஏய் ஃப்ரெண்டுனா ஒன்னா சேர்ந்து ஊர் சுத்துறது, ஜாலியாக விளையாடுறது, படம் பார்க்க போகிறது, அங்கே இங்கே சுத்துறது, இதுக்கு தான் வருவாங்க. இந்த காலத்தில் யாராச்சும் பணம் கட்டி படிக்கலாம் வைப்பாங்களா? ஏய் எனக்கு சின்ன வயசுலேயே காது குத்தியாச்சுடி சரஸ், மறுபடியும் குத்தாத. நம்மளா நம்ம நம்மளெல்லாம் போடி. எனக்கு தூக்கம் வருதுடி.
அச்சோ, இந்த புயல் எப்பத்தான் கரையை கடக்கும்னு இருக்கு. சும்மா நச நச நசன்னு மழை பெஞ்சிக்கிட்டே இருந்தா நல்லாவா இருக்கு? இளைய தம்பி முத்து, என் பொழப்புல நாய் பொழப்பு. பொழுதுக்கும் இந்த ஈரத்திலேயே நின்று காலு பூரா சேத்து புண்ணு வந்துருச்சுடா. டெய்லி சுடு தண்ணி வச்சு அதில் மஞ்சத்தூள் உப்பையும் போட்டு காலை கழுவிக்கிட்டு தான் மருந்து போட்டுக்கிட்டு தான் தூங்குறேன். ஒன்றும் சரியாக மாட்டேங்குது. நீ என்னப்பா விடிய கிளம்புற எழுந்திருச்சு நாலு மாட்டை கறந்துட்டு கொண்டாந்து இங்கே பாலை ஊற்றி கம்முன்னு வீட்டில் போய் நீ தூங்குற. நீ என்னமோ சலிச்சுக்கிற இந்த மழை எப்போ நிற்கும்னுட்டு. அண்ணே, அவங்கவுங்களுக்கு அவங்க வேலை கஷ்டம் தானே. ஒரு நாள் விடிய கிளம்புற நாலு மணிக்கு எழுந்திருச்சு பால் கேனை தூக்கி வண்டியில் மாட்டிக்கிட்டு வீடு வீடா போய் கதவை தட்டி அவங்க வீட்டில் ஆளை எழுப்பி மாட்டு கொட்டாய்க்கு போய் லைட்டை போட்டு என்ன அந்த மாட்டு கண்ணுக்குட்டி அவுத்து விட்டு அந்த மாட்டு மடியில் கையை வச்சு உக்காந்தா அந்த மாடு பாவம் கொசு கடியில் அங்கிட்டு இங்கிட்டு உதைக்கும், வாளால போட்டு அடிக்கும். அவளது ஏன் அந்த கொசு எங்களையே பிடுங்கி தின்னுடும். அவளை கஷ்டத்துலேயும் இந்த பாலை கறந்து எடுத்துட்டு வந்து கொடுக்குறோன்னே. அந்த நேரத்தில் என்னென்ன ரோட்டில் நிற்கும் தெரியுமா? நாய் நிற்கும், பூனையும் நிற்கும், அது நிற்கும், இது நிற்கும், கண்டது கண்டது ஏன் பேய் கூட நிற்கும். இம்புட்டையும் சமாளித்து தான் பாலை கறந்து கொண்டுக்கிட்டு வரோம். எனக்கு ஏன் பொழப்பு கஷ்டம்னா உனக்கு உன் பொழப்பு கஷ்டம். என்ன பண்ண சொல்கிற? மனுஷனா பிறந்துட்டா உழைச்சி தானே ஆகணும். இங்கே பாரு, இப்படித்தான் ஒரு வீட்லயே எல்லாம் ஊருக்கு போயிட்டாங்க. அந்த கிளைய மட்டும்தான் வீட்டில் இருந்தார். சரி, விடிய கிளம்புற நாலரை மணிக்கு போய் கதவை தட்டி தட்டி எழுப்பி ரொம்ப நேரமாக எழுப்பி விட்டு அவர் எழுந்திருக்கவே இல்லை. என்னடா இதுன்னு போய் பார்த்தா மனுஷன் செத்து கிடக்குறாரு. எனக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டுருச்சு. அதுக்கப்புறமேட்டுக்கு ஃபோனை போட்டு தகவல் சொல்லி எல்லாரையும் வர சொல்லி என்ன இதுன்னு பார்த்தா தனியாக இருந்த மனுஷனுக்கு பாவம் நெஞ்சு வலி வந்துருச்சு போல இருக்கு, செத்து போயிட்டாரு. எவ்வளோ பிரச்சனையை சமாளிக்கணும் தெரியுமாண்ணே? பத்து பேர் இருக்கும்போது வெளிச்சத்தில் சமாளிக்கிறான் பாருங்க, அவன் சாதாரண மனுஷன். எங்களை மாதிரி யாருமே இல்லாத நேரத்தில் ஒத்தையில போய் ராவும் பகலும் படாத கஷ்டப்பட்டு நாங்கள் காசு கொண்டு வந்து குடும்பத்தை காப்பாத்துறோம் பாருங்க. நாங்கெல்லாம் சாதாரண மனுஷன் கிடையாதுன்னு, நாங்கெல்லாம் ஸ்பெஷலான மனுஷங்க. எப்பா சாமி ஆளை விடுடா. சரி சரி, இங்கே பாருங்க, இனிமே அடுத்தவங்கள குறை பேசக்கூடாது. உங்கள் வேலை தான் உலகத்திலேயே கஷ்டமான வேலை மாதிரியும் மற்றவங்க எல்லாம் ஈஸியாக வேலை பார்க்குறாங்கங்கிற மாதிரியும் பேசக்கூடாது, சரியா? சரி. இளைய முத்து, இங்கே பாரு, உனக்கு இருக்கிற திறமைக்கு நீ பேசுறதுக்கு போகலாம்டா டிவியில். நீ விஜய் டிவியில் கூட பேசலாமே, நல்லா பேசுகிறாங்களே எல்லாரும், அந்த மாதிரி பேசுறதுக்கு போகலாமாட்டுக்கூடா. என்ன பேச்சு பேசுற நீனு?
தந்தானா தந்தனா தந்தனா, ஓ மனசுல பாட்டு தான் இருக்குது.
என் ஜன்னல் நிலவுக்கு என்னாச்சு, என் கண்ணில் பட்டு ரொம்ப நாளாச்சு, கண்கள் ரெண்டை உருட்டி மீரட்டி கொஞ்சுகின்ற அழகே. எல்லா வேலையும் முடிச்சிட்டு ஒரு நாள் சரசை பார்க்கறதுக்காகவே மெனக்கெட்டு போய் ஹாஸ்டலில் பார்த்துட்டு தான் வரணும். சரசு கண்ணுலேயே நிற்கிது. மின்னலே ஹே மின்னலே.
சக்கரே என் சக்கரே.
அட லூசுங்களா, இதெல்லாம் எங்க போய் முடிய போகுதோ.
ஐயா சாமி முத்துப்பாண்டி, நீர் கொண்டுக்கிட்டு தலை பாரமா இருக்கியா? இந்த வெத்தலை கடையில வாங்கிட்டு வாவேன். இந்த தூதுவளை, நொச்சி இலை, ஆரேஸ்வரி இலை இதெல்லாம் நான் பறிச்சு வச்சிருக்கேன்யா. அதோட இந்த வெத்தலை, மிளகு, சூடம் இதெல்லாம் போட்டு நல்லா கொதிக்க வச்சு ஆவி பிடிச்சா கொஞ்சம் நீர் வடியுமையா.
கிழவியே, ஏன் உனக்கு இந்த வேலை? மெடிக்கலுக்கு போனாலே ஆவி பிடிக்கிற மாத்திரை கேட்டால் கொடுத்துட போகிறாங்க. அதை போட்டு ஈஸியாக ஆவி பிடிக்கிறத விட்டுட்டு எதுக்கு இந்த தலைகளையெல்லாம் பொறுக்கிட்டு கிடக்குற? ஏதாவது பூச்சி கடந்து கடிச்சு பிடிச்சுன்னா என்ன பண்ணுறது கிழவி?
ஐயா அதெல்லாம் நம்மளுக்கு சரிப்பட்டு வராதுய்யா. ஐயா சாமி, அதெல்லாம் நமக்கு சரிப்பட்டு வராது. நமக்கு அந்த இலதலையெல்லாம் நசுக்கி போட்டு தண்ணியை கொதிக்க வச்சு நல்லா ஆவி பிடிச்சோம்னா கலகலப்பா இருக்கும்யா. நீ நமக்கு அதெல்லாம் சரிப்பட்டு வராது. நீ எனக்கு ஒன்று வெத்தலை மட்டும் வாங்கிட்டு வாய்யா, வேற ஒன்றும் வேண்டாம்.
ஏய் பேராண்டியே, என்னதான் சளி இருந்தாலும் அந்த தேங்காய் எண்ணெயில ரெண்டு சூடத்தை போட்டு அப்படி கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு ரெண்டு வெத்தலை நசுக்கி போட்டு சூடு பண்ணி அதை அப்படி தடவிக்கிட்டு வந்தோம்னா நல்லா இருக்கும்டா. சும்மா கடையில் போய் எல்லாத்துக்கும் தொட்டத்துக்கும் மாத்திரை வாங்கி வாங்கி போட்டுக்கிட்டு நிறைய மாத்திரை முழுங்கக்கூடாதுப்பா, உடம்புக்கு கெடுதல் இல்லை. ஆமாம், நீங்கள் என்ன சொல்கிறத கேட்கவா போகிறீங்க? இந்த காலத்தில் போய் அதை தடவு இதை தடவு இலத்தல் ஏத்துன்னு சொல்லிக்கிட்டு ம மெடிக்கலுக்கு போன மாதிரி ரெண்டு மாத்திரையை வாங்கி போட்டோமா டப்புன்னு அடுத்த வேலையை கொஞ்சம் கலகலப்பாக இருக்கும். அடுத்து வேலையை பார்க்க வேண்டியதுதான். இது நீங்களாம் சொன்னால் கேட்க மாட்டீங்க. சரி சரி, அந்த மாட்டை பிடிச்சிக்கிட்டு வீட்டுக்கு போங்க. அந்த புல்லு கட்டு இருக்குல்ல, அதை நான் வண்டியில் எடுத்துகிட்டு வரேன். நீங்கள் தூக்கிட்டு வர வேண்டாம், நான் கிளம்புறேன். உங்களுக்கு வ- வர வழியில் நான் வாங்கிட்டு வரேன், வெத்தலை வாங்கிட்டு வரேன். போ கிழவி, பார்த்து பத்தமா நடந்து போ கிழவி.
சரிடி சாமி.
ஏ பேராண்டியே, அது சேர்த்து போட்டு இந்த மருந்து வாங்கிட்டு வந்துடுறா. ஆ சரி சரி.